இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kolaiyuthir Kaalam அறிமுக பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கங்கள். என்னப்பா எல்லா இடத்துலையும் இருக்கு, எப்ப பார்த்தாலும். அதாவது திரையுலகில் அதனுடைய தொழில்நுட்ப விஷயங்களை வெளிப்படையாக சொல்றோம், நல்லது. புதியவர்கள் நிறைய பேர் வரக்கூடும். ஓ, இது இவ்வளவு எளிமையானதா, இவ்வளவு சிக்கல் இல்லையா சினிமா எடுப்பது, இதான் கேமராவா, இவ்வளவுதான் நடன அமைப்பா, இவ்வளவுதான் திரைக்கதையா அப்படின்னு தெரிஞ்சா பல நூறு இளைஞர்கள் உள்ளே வரக்கூடும். அதனால தெரிவது நல்லது எல்லோருக்கும். ஆனா ஒரு தயாரிப்பாளருக்கும் இன்னொரு தயாரிப்பாளருக்கும் தயாரிப்பாளர் கவுன்சில் இருக்கிறது இவ்வளவு தெரிஞ்சுன்னா யாராவது வருவாங்களா? எனக்கு என்னன்னா ரொம்ப பாவம் வந்து அவங்க யாரு ஸ்டார் பொலாரிஸ், அது நாலு பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க. பொதுவா நமக்கு வந்து மொழி புரியாட்டினாலும் ஓவரால் எமோஷன்ல ஒண்ணு புரியும். அந்த மூணு பேர் ஆகா பெரிய ரிஸ்க் எடுத்துட்டோம் போல இருக்கு, இந்த பாவியில நம்பி நம்ம கப்பல் வாங்கி விட்டோமே அப்படின்னு. கப்பலோட்டிய தமிழர் ஒரு காட்சி இருக்கும். அது வ உ சிதம்பரம் வந்து ரொம்ப சிவாஜி வந்து உணர்ச்சி பிரவாகமா நடிச்சு கப்பல் வாங்கி சுதேசி கப்பல் விட்டு எல்லாம் முடிச்சு வெள்ளைக்காரனெல்லாம் சிறைக்கு போயிடுவாரு. சிறைக்கு போனதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா, வ உ சி வாங்கின கப்பலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடச்சி வித்துருவாங்க எல்லா பக்கமும். இப்ப உள்ள இருந்து வ உ சி வந்து உள்ள செக்குக்கெல்லாம் இழுத்துட்டு நம்ம கப்பல் ஓடுதுன்னு நம்பிக்கிட்டு வெளியே பெருமையா அப்படின்னு தோல்லாம் தூக்கிட்டு வருவாரு. வந்தா வெளியே ஒருத்தர் வாயில துண்டை வச்சு பொத்திக்கிட்டு அழுவார். அப்படியே வ உ சி கேட்பாரு என்னாச்சுன்னு, இந்த பாவியில நம்பியாயா கப்பல் வாங்கி விட்டீங்க அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு அங்கிருந்து மொழி புரியாம வந்திருக்க மூணு பேரை ஆளாக்கிருவீங்க போல இருக்கு எல்லாரும் சேர்ந்து. இதுல எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லிட்டு வேற அவருக்கு ஒரு ஆறுதல் வேற, வாங்க வாங்க இது ரொம்ப பிரமாதமான இண்டஸ்ட்ரி அப்படின்னு. அவர் வந்திருக்கிறது இண்டஸ்ட்ரி நம்பி இல்ல, மதியழகனை நம்பி. என்ன மதியழகன் இப்ப எல்லோரும் வந்து தமிழகம் முழுமையும் டெல்லிக்கு போவதை விரும்பி கொண்டிருக்க நேரத்துல நானும் டெல்லிக்கு போனேன். நான் போனது மதியழகனை பார்க்க, மதியழகனுடைய அழைப்பின் பேர்ல. அதான் நான் முத முதல்ல டெல்லிக்கு போனது. அவர் சினிமாவின் மேல் கொண்டிருந்த காதல் அதையெல்லாம் எல்லாரும் சொன்னாங்க. அதுவெல்லாம் உண்மைதான். அந்த காதல் நிலைச்சு இருக்கணும். தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும். இந்த படத்தை வந்து Kolaiyuthir Kaalamங்கிற இந்த படம் வந்து அவர் அவருடைய படங்களே பார்த்தீங்கன்னா வாங்கி வெளியிடுற படங்களே ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாதவைகளாக இருக்கும். இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு வாங்க ரெண்டு நாள் வாடகை அவர் வாங்க விரும்பினாருங்கிறது எனக்கு ஒரு புதிய செய்தி. ஆனால் நீங்கள் அதை வாங்கியிருக்கணும். இன்னும் கூடுதல் வெளிச்சம் பாய்ச்சப்பட்டிருக்கும் அந்த படத்தின் மேலே. எப்பொழுதும் நம்ம வந்து ரொம்ப சிறந்த காரியங்களை செய்வதற்கு தான் தயங்கி தயங்கி பல தடவை யோசிப்போம். அந்த மாதிரி தயங்காமல் நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து பல வேலைகளை செய்யணும். காமாட்சி, சுரேஷ் காமாட்சி, பிரவீன்காந்த், துரைராஜ் அவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், இதை பேசாதீங்க போய் எந்த இடத்துலையும். துரைராஜ் சார் நானும் சேர்ந்து ஒரு படம் மாட்டிக்கிட்டு ரொம்ப நாள் வேலை பார்த்தோம். நானும் காரணம் கிடையாது, அவரும் காரணம் கிடையாது, நானும் காரணம் கிடையாது, அவரும் காரணம் கிடையாது, சூழல் காரணம். ஆனால் ஒரு நாளும் நானும் அவரும் அந்த கவுன்சில் போய் பேசுனதே கிடையாது. பக்கத்தில் உட்காந்துருக்காரு, கேட்டுங்க அவரை. அது நானும் அவரும் பேசியிருக்கோம், திருப்பி திருப்பி ராத்திரி பகலுமா உட்காந்து பேசியிருக்கோம், அதை என்ன பண்ணி வெளியே கொண்டு வர்றதுன்னு. ஆனால் ஒரு நாள் நான் கவுன்சில் போய் பேசுனதில்லை. நான் இவ்வளவு பேசுகிறவன் என்னைக்காவது பேசுகிறேன்னா கேளுங்க அவரை. அது நம்ம உள்ளே உட்காந்து பேச வேண்டியது, அது அவசியம் இல்லை. இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துல எல்லார்ட்டையும் சொல்லி என்ன செய்ய போகிறீங்க? அதை இவ்வளோ சிக்கல் இவ்வளோ சிக்கல்னு இன்னைக்கு வந்து நான் இல்லை இல்லை அது ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, அதை வளர்க்க வேண்டாம். என்ன அது வந்து இன்றைய நிகழ்ச்சி, இந்த படம், இந்த படத்தின் மேல் இருக்க கவனம் எல்லாமும் என்னென்னா நயன்தாரா தான். நயன்தாரா அவர்கள் இந்த விழாவுக்கு வர வர முடியலை, வேற எங்கேயோ இருக்காங்க, வேலையாங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு மதியழகன் கூப்பிட்டாரு, சரி நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் சக்கரி டாலட்டி தான் அந்த படத்துக்கு இயக்குனர் தெரிஞ்சு. அப்புறம் அவர் யூஎஸ்ல இருக்கார், அவரும் வரலைன்னாங்க. நயன்தாரா அவர்கள் வரலைங்கிறது தெரிஞ்சோன்னா ஒரு வகையில் நான் வந்து சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நயன்தாரா வந்திருந்தா சுசீந்திரன் என்ன செஞ்சிருப்பாருன்னா, நாளைக்கு நயன்தாராவே அரசியல் கூப்பிட்டுருப்பாரு, வாங்க வாங்க வாங்கன்னு. அவர் யாருக்கு கூட்டம் கூட்டாலும் அவர்களெல்லாம் அரசியல் கூப்பிடுறது வழக்கம் வச்சிருக்காரு. எங்கெல்லாம் என்ன புரியாதுன்னா, மீன் குட்டி நல்லா நீந்துது தண்ணி இல்லைன்னு டக்குன்னு எடுத்து ரெண்டா வெட்டி குழம்புல போட்டு என்ன நீந்தவே மாட்டேங்குது அப்படிமாங்க. நீந்தாது அது, அது அங்கே நீந்திக்கிட்டு இருந்தது, அதை எடுத்து குழம்புல போட்டு நீந்த பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எல்லோரையும் அரசு அரசியலுக்கு அழைத்து கொண்டிருந்த காலத்துல அதை பற்றி பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கும்போது தயாரிப்பாளர்கள்லாம் காவலாளிகள் போல் வெளியே நிற்கிறார்கள்ங்கிறதுல கவனம் செலுத்தாதீங்க. இந்த நாட்டில் பிரதம மந்திரிகள் எல்லாம் காவலாளி காவலாளிகளாக ஆகிவிட்டன காலம் இது. என்னடா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போகும்போது முத்தம் கொடுத்துட்டு நான் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டோட வெளியே வருவேன், நீங்க அஞ்சு வருஷம் முடியும் போது நான் ஒரு மிகச்சிறந்த காவலாளிங்கிறீங்க, எங்க அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அதை கொடுப்பா, அதை சொல்லி தானே உள்ள போனீங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு நான் வருவேன் மறுபடியும் உங்ககிட்ட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டோட வருவேன், நீங்க தான் வந்து எனக்கு மார்க் போட போறீங்கன்னாரு. எங்கப்பா ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்னா நான் காவலாளிங்கிறது. அதனால தயாரிப்பாளர்கள் காவலாளிகளுக்கு முக்கியம் இல்லை, நாட்டின் காவலாளிகள் யாருன்னு முடிவு செய்ய வேண்டிய நேரம் வந்து என்ன, அதை ரொம்ப கவனத்தில் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் மாற்றிடலாம், சொன்னால் மாறிடுவார். கவுன்சிலர் கால் ரொம்ப போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, சரி வேண்டாட்டு மாறிடுவார். அவர் மாற மாட்டார், உட்காந்துக்குவார். அதனால அது ரொம்ப முக்கியம். இந்த திரைப்படம் இதை போல பல படங்களை திரு மதியழகன் அவர்கள் தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்கணும். அவரே நேரடியாக தயாரிக்கணும். ஸ்டார் போலாரிஸ் ஆட்களுக்கு சொல்லுங்க. அப்புறம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் இருக்கேன், பத்திரமா இருப்பேன், பத்திரமா பார்த்துக்கிறேன், நிறைய படம் எடுங்கன்னு அவங்களையும் சொல்லுங்க. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி.
வணக்கம்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி இணையதள நண்பர்கள் அனைவருக்கும், அண்ணன் Radha Ravi மற்றும் karu palaniappan உட்பட்ட இங்கு வந்திருக்கும் திரைப்பிரபலங்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். நான் கவுன்சில் கவுன்சில் நான் கவுன்சில் கவுன்சிலேருந்து என்னை தூக்கியே ஒன்றரை மாதம் ஆச்சு. என்ன போய் கவுன்சில் கவுன்சில் ப்ரொடியூசர் கவுன்சில் கிடையாது. நான் தனியாக தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி மட்டும்தான். இங்கே நான் கவுன்சிலாக எனக்கு கவுன்சிலோட தூக்கி ரெண்டு மாதம் ஆச்சு. நாங்களாம் வந்து ஆன்டி இண்டியன் மாதிரி ஆன்டி தயாரிப்பாளர்கள், அதனால தூக்கிட்டாங்க. பேசக்கூடாதுன்னு இருந்தேன், பட் பேச வச்சுட்டாங்க. நான் இதை பேசவே கூடாதுன்னு இருந்தேன், பேச வச்சுட்டாங்க. நண்பர் நம்ம பிரவீன்காந்த் அவர் இருக்காரு, எஸ் எஸ் துர்ராஜன் இருக்காரு. துர்ராஜன்லாம் நல்ல நண்பர் தான், இப்போ எதிரி, இப்போ ரெண்டு பேரும் எதிரியாக இருக்கான், அது வேற விஷயம். பட் உங்ககிட்ட கேட்கணும், என்னை கவுன்சில் சொல்றதுனால கேட்க வேண்டியதுக்கு. சமீபத்தில் இந்த பத்மா மகன் ஒரு இயக்குனர் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி படம் பண்ணிட்டு அந்த படம் வந்து நாலு கோடிக்கு கீழே படம் பண்ணோம்னா வந்து விதிவிலக்கு இருக்குது, ஒன்றரை கால் சீட் தான், நைன் டு நைன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு ராகவேந்திரா கலைமன்றத்தில் பெருசாக தலைவர் அறிக்கையெல்லாம் கொடுத்து ஜெயிச்சிட்டோம் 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 அப்படின்னு பெரிய தீர்மானத்தை போட்டோம் நாங்கள், வெற்றி வெற்றி வெற்றின்னாரு. சரி, வெற்றி அடைஞ்சிட்டாரு போல அப்படின்னு நினச்சி நம்மளும் போய் அந்த லெட்டர் கொடுத்தோம் கவுன்சிலில் கொடுத்து. கவுன்சிலையும் கதிரேசன் ஒரு செயலாளர் இருக்கார், அபிஷியல் செயலாளர், அவரும் ஒரு லெட்டர் கொடுத்தாரு. அந்த லெட்டரை கொண்டு போயிட்டு அண்ணன் ஆர் கே செல்வமணி, தமிழ் துறையின் பிதாமகன் அண்ணன் ஆர் கே செல்வமணிகிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். ஆர் கே செல்வமணி ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அவரு அந்த லெட்டரை கொண்டு போயிட்டு திரும்ப நம்ம ஷூட்டிங் படப்பிடிப்பு போகிறாங்க. படப்பிடிப்பு போனால் அங்கே டெக்னீஷியன் வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. என்னங்க உங்களுக்கு தான் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் நாங்கள் ஏன் ஒர்க் பண்ணோம், எங்களுக்கு ரெண்டு கால் சீட் கொடுங்க. ரெண்டு கால் சீட் எங்கே கொடுக்கணும், அவர் தானங்க லெட்டர் கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டால், திரும்ப போய் அந்த டைரக்டர் போய் பெப்சியில் போயிட்டு உட்காந்து அந்த சுவாமிநாதன் ஒருத்தர் இருக்காங்க, அவரை போய் கேட்குறாங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பிரவீன்காந்த் சார், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. அப்போ அவர் என்ன சொல்றாரு, தயாரிப்பாளர் சங்கத்தில் லெட்டர் கொடுத்துருக்காங்க, நீங்க தானே சொன்னீங்க நாலரை கோடின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. பால் is our court, நான் சொல்றதுதான் இங்க முடிவு, தயாரிப்பாளர் சங்கத்தோட யாருக்குமே ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு. வெரி குட் அப்படின்னு இதை போய் அங்கே கவுன்சிலே சொல்றோம், இந்த மாதிரி உங்களுக்கு யாருமே ஒண்ணுமே தெரியாது, நான் கஷ்டமா இருக்கு. ஏன்னா நானும் அந்த சங்கத்துல உறுப்பினர் போல எனக்கு எங்க நிர்வாகிகள் பேசும்போது கஷ்டமா இருக்கு. பால் is அவர் கோர்ட்டுன்றாரு மிஸ்டர் சுவாமிநாதன். அந்த தயாரிப்பாளர் நிலைமையை பாருங்க. அதுல எனக்கு என்னோட நண்பர் மதியில நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. இந்த குறுகிய காலத்துல வந்து பன்னெண்டு படம் இவ்வளவு இந்த சூழ்நிலையும் பண்ணியிருக்காருன்ற போது ரொம்ப பெருமையா இருக்கு. அவரை பார்த்து உண்மையாக இப்பதான் பார்த்தேன், நேரில் பார்க்க பன்னெண்டு படம் பண்ணியிருக்காருன்ற போது, இவ்வளவு நெருக்கடியிலையும் பன்னெண்டு படம் பண்ணியிருக்காருன்ற போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இடையில அப்படிதான் பாத்தீங்கன்னா ஒரு மீடியேட்டர் அவர் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறாரு. அதுவும் ப்ரொடியூசர் கவுன்சில் நாலேஜ் போச்சு. அவர் என்ன சொல்றாரு அந்த வாய்ஸ் மெசேஜ்ல, எங்க தயாரிப்பாளர் எங்க இருந்து வந்தாங்க இந்த தயாரிப்பாளர், எங்க நம்ம தாங்க கட் பண்றது எப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஒரு சாங் எப்படி கட் பண்ணணும் நம்ம தான் சொல்லி கொடுக்குறோம். நம்ம கட் பண்ற சாங் தான் கொண்டு போய் பினான்சியர் காட்டுறோம், பினான்சியர் அதை வச்சு தான் பணம் கொடுக்குறாங்க. இவங்க எங்க இருந்து வந்தாங்க தயாரிப்பாளர்? நடிகர் கால் சீட்டை வாங்கிட்டு வராங்க, இவங்களுக்கு நம்ம பணம் வாங்கி கொடுக்குறோம், இவங்க என்ன தயாரிப்பாளர், நம்மளே தயாரிப்பாளர் தானே, இவங்க என்ன தயாரிப்பாளர் அப்படின்ட்டு ஒரு மீடியேட்டர் போடுறாரு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறாரு. கேட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எப்பா நல்ல மரியாதை, இந்த த- இந்த இந்த உலகத்துல என்ன வேணாலும் தொழில் பண்ணலாம், கேவலம் குஷ்டரோகியா கூட வாழ்ந்துடலாம், தயாரிப்பாளர் வாழ முடியாது, ஒரு அவ்வளவு அவமானமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு விட்டாச்சு. அது ஏன்னா அப்படிதான் நடக்குது. இப்போ மீடியாக்கள் போனோம்னா இப்போ நீங்க ஏதாவது சேனல்ல போய் சேட்டலைட் பேச போவோம், எங்களை வெளியில உட்கார வச்சுருவாங்க. ப்ரொடியூசரா நீங்க, நீங்க வெளில உட்காருங்க, மீடியேட்டர் நீங்க உள்ள வாங்க, நீங்க உட்காந்து பேசுங்க சார். படம் போட்டது நான் ஒரு தியேட்டர் கன்ஃபர்மேஷன் போனோம்னால எங்களுக்கு இங்க உள்ள ஒரு பெரிய திரையரங்குல தியேட்டர் கன்ஃபர்மேஷன் ப்ரொடியூசர் நீங்க வெளியே உட்காருங்க, யார் கன்ஃபர்மேஷன் நீங்க வாங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க சார் அப்படின்னு அங்கே போய் வெளியே இருங்க சார் அப்படின்றாங்க. இந்த சூழல் இங்க. இதுக்கு இடையில ஒரு முந்தா நாள் இங்க தமிழ் திரையுலக இருக்க ஃபெடரேஷன் மீட்டிங்க்கு, நான் இது வரைக்கும் ஃபெடரேஷன் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த மீட்டிங்க்கு என்னோட பிரச்சனை ஒரு பிரச்சனையா முதல் முறையா போக வேண்டிய கட்டாயம். கடவுள் சத்தியமா இனிமே எனக்கு அப்படி ஒரு கட்டாயமா வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். ஃபெடரேஷனுக்குலாம் போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் எனக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன் ஆண்டவனை. அப்ப அங்கே போய் நிக்கிறேன், எங்க செக்ரட்டரி அபிஷியல் செக்ரட்டரி கதிரேசன் வந்து அங்கே வாட்ச்மேனோட வேலை பார்த்துட்டு நிக்கிறாரு. ஆச்சரியமா இருக்கு, ஏன்னா இவர் இங்க வந்து வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்காரு, இவர் உள்ளே போய் உட்கார்ந்துருக்காரு, இவரே இங்க வந்து வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா, அங்க காஸ்மோபாலிட்டன் கிளப்ல அவங்க கோர்ட்ல உள்ள ஜட்ஜ் மாதிரி உட்கார்ந்துருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ்லாம் வெளில இருக்காங்க. ஒவ்வொருத்தரையா நீ வா, உன்னுடைய பிராதனை கொடு, கொடுத்துட்டு போ, உன் பிரச்சனை என்ன, நீ எவ்வளோ கொடுங்க. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து காஸ்மோபாலிட்டன் நடக்குது. இ- இதெல்லாம் பார்க்கும்போது கோபமா வருது. பேசக்கூடாதுன்னு நினைச்சோம்னா கூட கோபமா வருது. என்ன தொழில் இது? அடிப்படையில இருந்து நீங்க எல்லா பேரும் நீங்க இருபத்தி நாலு கிராஃப்ட் இல்லாம டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர், தேட்டர் கன்வெர்ட் பண்ற கன்ஃபர்மேஷன் பண்றவங்க எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. பணம் போடுற முதலாளி வந்து ரோட்டுக்கு போறான். காரணம் என்ன? இந்த ஒரு அமைப்பு சரியில்லாததான். இந்த அமைப்பு, இந்த தயாரிப்பாளர் சங்கம் மட்டும், இந்த தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவர்கள் தான் எப்படி இருக்காங்கன்னா, எனக்கு இதை வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம். Ibrahim Rowther, K R G, R P Chowdhury sir, A M Saravanan sir, இவங்க இருந்த காலத்திற்கு முன்னால், இவர்கள் காலத்திற்கு பின்னால் tamil cinema அப்படின்னு பிரிக்கலாம். இவங்க காலத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு கௌரவம் இருந்தது, முதலாளின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த இதெல்லாம் இல்ல. முதலாளி ஷூட்டிங் ஸ்பாட்டு ப்ரொடியூசர் வரக்கூடாதுன்றாங்க சில பேர்லாம். உனக்கு என்ன இங்க வேலை, பணம் கொடுத்துட்டு போயிட்டே இரு, நீ என்ன இங்க உனக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி நிலைமையில இருக்கு. இந்த மாதிரி நிலைமையை கொண்டு வந்து இந்த கவுன்சில், அப்ப என்னதான் கவுன்சில் பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ற, மத்த சங்கம்லாம் இப்ப இருக்காங்க. பெப்சில போனா செல்வமணி என்ன அவர் கண்ட்ரோல் வச்சுக்கிட்டாரு, அவர் இருக்க சங்கத்துக்கு பூரா தலைவரா இருக்காரு. ஒட்டுமொத்த சங்கத்துக்கும் தலைவர் போய் பெப்சி பேசாம செல்வமணி என்னங்க மொத்த சினிமா எழுதி கொடுத்துட்டு போயிடலாம், நீங்களே பாத்துங்க, அவரும் வேலையெல்லாம் இருப்பாரு, இதையாவது பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ இப்ப என்னதான் பண்றாங்க தயாரிப்பாளர் சங்கத்துல பார்த்தா, இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க உட்காந்து தீபாவளிக்கு எவ்வளவு போனஸ், பொங்கல் சீதனம் எவ்வளவு கொடுக்கலாம் தயாரிப்பாளருக்கு, இந்த சீதனங்கள்லாம் கொடுத்து அனுப்புறோம், உங்களுக்கு பொங்கல் சீதனம் வரும், உங்களுக்கு தீபாவளி போனஸ் வரும், உங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடுவோம். ஏ படம் பண்ற தயாரிப்பாளர் நாங்க எங்கேயா போறது? நாங்க நூறு பேர் படம் பண்றோம்னா அந்த நூறு பேர் தான் இந்த நூறு பேர் வந்துட்டு இருக்காங்க இந்த சங்கத்துல. அப்புறம் இந்த நூறு பேருக்கு என்ன படம் பண்றதுக்கு என்ன ஸ்பெசிலிட்டி பண்ணி கொடுத்தீங்க?
இவ்வளவு கோவம் வருது. இதுக்கெல்லாம் த- நான் நிச்சயமா பிரவீன் காந்த் பதில் சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவரும் வந்து ரயில்வே இருக்கிறதுனால அவருக்கு தெரியும். இந்த பிரச்சனை எல்லாம் அவருக்கு போகுதா என்னன்னு கூட எனக்கு தெரியல. அடிப்படையை பாருங்க, பெப்சியில சாப்பாடுன்றது வந்து நாங்க வந்து போடுறது தான். அதாவது ஒரு ஒரு டெக்னீஷியன்ஸுக்கு வந்து மனிதாபிமானமா எம்ஜிஆர் காலத்துல சாப்பாடு போடணும்னு சொன்ன ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு அது கட்டாயமாக்கப்பட்டுருச்சு. அது வந்து அதுக்கு ஒரு கிராஃப்ட். நீங்க அந்த சாப்பாட்டை நம்ம போடுற சாப்பாட்டை சாப்பிட மாட்டாங்க. எனக்கு கண்டிப்பா நான்வெஜ் வேணும். காலையில நாலு வெரைட்டி இல்லைன்னா ஸ்ட்ரைக்கு. என்னங்க தனியா எப்படி தொழில் பண்றது? ஒரு தொழில் ஒரு முதலாளி வந்து எந்த தொழிலையாவது இருக்கா, எனக்கு வேண்டப்பட்டவனா நான் வேலைக்கு வச்சுக்கலாம், எனக்கு யார் தேவையான அந்த வேலைக்காரனுக்கு சம்பளம் கொடுக்கலைன்னா என் மேல தவறு. வேலை பார்த்தவனுக்கு சம்பளம் கொடுக்கணும், கொடுக்கலைன்னா நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணலாம், தொழில் பண்ணாதான் இழுத்து முடிட்டு வீட்டுக்கு போடான்னு கூட சொல்லலாம், நியாயமான விஷயம். ஆனா நான் யாரை வேலைக்கு வச்சுக்கிறோம், நான் எத்தனை பேர் வேலைக்கு வச்சுக்கிறேன், நீ யாருங்க எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் வச்சு நடத்துறதுக்கு உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்படின்னா நீங்க என்ன பண்ணா, எனக்கு இந்த படம் நான் எடுக்கிறேன் அப்படின்னா இப்ப இந்த Kolaiyuthir Kaalam வந்து நாங்க ஒரு பத்து கோடி பிசினஸ் பண்ணி கொடுத்துறோம், பெப்சி வந்து நாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி அதுக்கு, உங்களுக்கு இந்த படம் பத்து கோடி நான் பிசினஸ் பண்ணி கொடுத்துறோம், நீங்க வந்து எங்க ஆளுங்களுக்கு வந்து இத்தனை பேருக்கு வேலை கொடுங்க, அப்படி போடுங்க ஒரு அக்ரிமெண்ட். அப்படி இல்லைன்னா நீங்க எங்களை ஃப்ரீயா விட்டுருங்க, நாங்க வேலை பார்க்கறவங்க சம்பளம் கொடுக்கல நீங்க கேளுங்க. அது நியாயம். வேலை பார்க்கறவங்க சம்பளம் கொடுக்கலாம், நீ ரோட்ல சட்டை பிடிச்சிட்டு கேளு, ஏன்டா சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லி கேளு. நான் யார் வேலைக்கு வச்சுக்கிறோம் நீங்க என்ன சொல்றது? இதெல்லாம் எப்ப கேட்பீங்க தயாரிப்பாளர் சங்கம்? இல்ல என்ன நிவாரண நிதி கொடுப்பீங்களா? இனிமே நிவாரண நிதி கொடுக்கல, சங்கத்துல பணம் இல்ல, அது முடிஞ்சு போச்சு, அது ஊன்னு ஆகி போச்சு. அங்க சங்கத்துல பணம் கிடையாது, நீ புதுசா வந்தாங்க. பட் இனிமேலாவது பணம் இல்லை, முடிஞ்சு போச்சு. இனிமேலாவது நிர்வாகத்தை நிர்வாகம் பாருங்க. இவங்க திரும்ப திரும்ப எனக்கு கவுன்சில் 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 நான் நீக்கப்பட்ட நிர்வாகி, நீக்கப்பட்ட உறுப்பினர், அவங்க நிர்வாகி ரெண்டு பேரும் இருக்காங்க. நான் நல்ல வேளை எனக்கு முன்னாடியே பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு எஸ் எஸ் ராஜன் நேரா பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. பிரவீன்காந்த் அப்பப்போ பேசுவேன், அவர்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எஸ் எஸ் ராஜன் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவரை இப்போ செக்ரட்டரினால அவர் அழகா பதில் சொல்லுவார். இப்போ இப்போ நான் கேட்ட கேள்விக்கு அழகா பதில் சொல்லுவார். இங்க தொழில் பண்ண போறோமா, இல்ல படம் எடுக்காத தயாரிப்பாளருக்காக அந்த சங்கத்தை ரன் பண்ண போறோமா, இன்னமும் நம்ம காஸ்மா பாலிடர்ல போய் வெளியில போய் செக்யூரிட்டி வேலை பார்க்க போறோமா, என்ன பண்ண போறோம்? இந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கு உண்மையாவே ஒரு ஆண்மகன் தேவை. இப்ப அது யாருன்னு எனக்கு தெரியல. இங்க தேவைப்படுது. இங்க எல்லாருமே தலைவர் தான். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஒரு வாரத்துல நான் தலைவர், நான் தலைவர், எல்லாம் தலைவர் வந்து என்ன பண்ண போறீங்க? உங்க உங்க கடனை கட்டிக்கிறீங்க. நீங்க வந்து படம் பண்றேன்னு சொல்லிட்டு உங்க உங்க கடனை கட்டிக்கிறீங்க. யார் தலைவராக போன தலைவர் இருந்தாரோ அவர் கடனை கட்டிக்குவாரு. இனி அடுத்து வர தலைவர் அவர் கடனை கட்டிட்டு அவர் டேட் வாங்கிக்குவாரு. இதுக்காக தலைவர் வந்துட்டு இவங்களுக்கு என்ன குறைந்தபட்சம் தேவை, இவங்களுக்கு வந்து நிதி கொடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி நிதி கொடுக்குறது. இதெல்லாம் டூ மச்சா இருக்கு. இதெல்லாம் தொழில் வந்து நசிக்கிறேன் பாத்துங்க. இப்படியே போச்சுன்னா ஏதோ மதியழகன் சாருக்கு வந்து பினான்சியல் சப்போர்ட் இருக்கிறதுனால பன்னெண்டு படம் பண்ணிட்டாரு. எல்லாரும் அப்படி பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். எங்களை மாதிரி ஆளுங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். அதனால நாங்களாம் இன்னும் அந்த அளவுக்கு மீடியா வச்சு படம் பண்ற அளவுக்கோ இல்லை அந்த அளவுக்கு இன்னும் நான் வளரல. இன்னும் வந்து நாங்கள் வளராத லெவலில் தான் இருந்து பேசிட்டு இருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. ஸோ மதியழகன் மாதிரி பெரிய தயாரிப்பாளர்களுக்கு வேணா இது வந்து இந்த சினிமா வந்து சாதகமா இருக்கலாம். அவரும் அவரும் கூட ரொம்ப போராடி தான் இப்ப பண்ணிட்டு இருக்காரு. இந்த Kolaiyuthir Kaalam வந்து அவருக்கு வந்து உண்மையாகவே ஒரு வெற்றி படமா அமையணும். ஆக்சுவலாக வந்து உன்னைப்போல் ஒருவன் வந்து அந்த டேரக்டர் வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாரு. நான் இப்பதான் இங்கே பார்த்தேன், உன்னைப்போல் ஒருவன் டேரக்டர் பார்த்தேன்.
ட்ரைலர் சிறப்பாக இருந்தது. உண்மையாகவே இந்த படம் வந்து அவருடைய முயற்சிக்கு தமிழ் சினிமாவில் வந்து அவர் தயாரிப்பாளராக வந்தது ஒரு கோயின்சிடென்ட்டாக வந்தார். என்ன வந்து இப்போ இன்னைக்கு பன்னெண்டு படம் பண்ணியிருக்காருன்னா உண்மையாகவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னை விட அவரை பாராட்டுறதுக்கு தகுதியானவர் அண்ணன் karu palaniappan தான். அவருக்கு அவரை பற்றி ஃபுல்லாக தெரியும். அதனால் அண்ணன் karu palaniappan, Radha Ravi அண்ணன் இதை விட சிறப்பாக பேசுவாங்க. வந்திருந்த அனைவருக்கும் நான் நன்றியை கூறி மதியழகன் சார் இன்னும் பல வெற்றிகளை அடைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.